رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key2 jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இறை நம்பிக்கையாளரின் உயிர் பிரியும் போது அதை எத்தனை வானவர்கள் வானுலகிற்கு எடுத்துக்கொண்டு ஏறி செல்கிறார்கள்? இதுக்கான ஆன்சர் 2. நாம் கேட்கும் துஆக்கள் ஒருபோதும் நிராகரிக்கப்படுவதில்லை. அதனால் துஆக்கள் கேட்கும்போது நிதானமாக கவனமாக கேட்க வேண்டும். இந்த உலகில் நாம் வசதியாக வாழ வேண்டும், நல்ல வீடு வேண்டும், நல்ல துணை, பிள்ளைகள் வேண்டும் என இந்த உலக தேவைகளுக்காக எந்த துவாவை தொடர்ந்து நீங்கள் கேட்டாலும் நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை தருவான். சில துவாக்கள் அதில் நிறைவேறாவிட்டாலும் உங்களுக்கு ஏற்பட இருந்த மிகப்பெரிய ஆபத்தை நீங்க கேட்ட துவாக்களின் மூலம் அல்லாஹ் போக்கியிருப்பான். இந்த உலக தேவைகளுக்காக நீங்க கேட்ட துவாக்கள் எல்லாம் இந்த உலகத்தோடு நின்றுவிடும். மறுமையில் ஒன்றும் கிடைக்காது. மேலோட்டமாக பார்த்தால் இந்த உலகின் இன்பங்கள் நமக்கு பெரியதாக தோன்றும். சரியான வாழ்க்கை அமையாவிட்டால் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அல்லாஹ் என்னை ஏன் படைச்சான், நான் என்ன பாவம் செய்தேன், கடைசி வர கஷ்டத்தோட தான் வாழணுமா என விரக்தியோடு பேசுவார்கள். மேலோட்டமாக பார்த்தால் இந்த நிலை. ஷைத்தான் அந்த அளவு இந்த உலக வாழ்க்கையை நமக்கு அலங்காரமாக காமிப்பான். ஆனால் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து ஆழமாக புரிந்து கொண்டால் இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது, மறுமையே நிரந்தரம் என்ற உண்மை தெளிவாக புரியும். அப்படிப்பட்ட மறுமை வாழ்க்கைக்காக நாம் என்ன சேர்த்து வைத்தோம் என யோசிக்க வேண்டும். நிரந்தர இல்லாத உலக வாழ்க்கையில் வீடு வேண்டும், நல்ல துணை வேண்டும், சந்தோஷம் வேண்டும் என துவா கேட்கும் நாம் நிரந்தர மறுமையில் சொர்க்கத்தில் நமக்கு மாளிகை வேண்டும், தோட்டம் வேண்டும், அந்தஸ்து வேண்டும் எனவும் துவா கேட்க வேண்டும். இப்படி துவா கேட்கும் போது உங்கள் துவா மறுமை வரை பேசும். இந்த உலகத்திலும் உங்களை சந்தோஷமாக வாழ வைக்கும், மறுமையிலும் நிரந்தர சந்தோஷத்தை அள்ளித்தரும். நம் துவாக்கள் பொன் போன்றவை. எப்ப துவா கேட்டாலும் இம்மை மற்றும் மறுமை இந்த இரண்டிற்காகவும் கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிதான் துவா கேட்க வேண்டும் என கூறியுள்ளார்கள். அதற்கான நிறைய துவாக்களையும் கற்றுத் தந்துள்ளார்கள். அதில் உள்ள ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். துவா என்னன்னு சொல்லிட்டு எப்ப எத்தனை முறை ஓதுறோம் இதை சொல்றேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக மின் தீகித் துன்யா வ தீகி யௌமில் கியாமா.
அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக மின் தீகித் துன்யா வ தீகி யௌமில் கியாமா. இதோட மீனிங் என்னன்னா, என் இறைவா, உலகத்தின் நெருக்கடியை விட்டும் மறுமை நாளின் நெருக்கடியை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். பொக்கிஷமான ஒரு துவா சொல்லிட்டு சொல்கிறாங்களே, உண்மையில் அந்த பொக்கிஷமான துவா இந்த துவா தான். இரு உலகத்திலும் நன்மைகளை வாரி வழங்குகின்ற பொக்கிஷ துவா. இந்த உலகத்தின் அனைத்து நெருக்கடிகளையும் விட்டு இந்த துவாவில் பாதுகாவல் தேடுகிறோம். நமக்கு ஏற்படும் அனைத்து துன்பங்களும் இதில் அடங்கும். இந்த தேவைக்கு, இந்த கஷ்டத்திற்கு என்று இல்லை, எல்லா பிரச்சனைகளுக்கும் பொதுவான துவா. வழக்கமாக ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்து குறைந்தது 3 முறை பொருள் உணர்ந்து இந்த துவாவை ஓதினால் போதும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருக்கடி இல்லாத வாழ்க்கையை இந்த உலகத்தில் உங்களுக்கு கொடுப்பான். நெருக்கடி இல்லாத வாழ்க்கை என்றால் அந்த வாழ்க்கை ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக தான் இருக்கும். இதை தொடர்ந்து ஓதி வந்தால் நிச்சயம் ரஹாத்தாக வாழலாம். மறுமைக்கு என்ன கொண்டு செல்ல போகிறோம், நாளை மறுமையில் நம் நிலை என்னவாக இருக்கும் என்ற பயமும் இருக்காது. மறுமைக்கு வேண்டியும் இந்த துவாவில் நாம் கேட்கிறோம். இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. இரு உலகிலும் வெற்றி பெற்றவர்களாக இருப்போம். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அபூஜஹல் இறந்த பிறகு அவனுடைய உடல் எங்கு போடப்பட்டது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.